ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. கல்கி அவர்கள் எழுதிய தியாகபூமி கதை கேட்கலாமா? இரண்டாம் பாகம், மழை. மாரித்தான் சிலரை வரைந்து பெய்யுமோ, காற்றும் சிலரை நீக்கி வீசிடுமோ? சொன்னவர் கபிலர். வெள்ளம். சாவித்திரிக்கும் ஸ்ரீதரனுக்கும் கல்யாணம் நடந்த வருஷத்தில் அந்த பிரதேசத்தில் வெகு நாள் வரையில் மழை பெய்யவில்லை. புரட்டாசி காய்ச்சல் அந்த வருஷத்தை போல் கொடுமையாக எப்போதும் இருந்ததில்லை என்று ஜனங்கள் சொன்னார்கள். ஐப்பசி பிறந்து 10 தேதி ஆயிற்று. அப்படியும் மழை இருக்கிற இடமே தெரியவில்லை. குடமுருட்டியிலும் ஜலம் குறைந்து விட்டபடியால் தண்ணீர் மழை சண்டைகள் அதிகமாயின. சாமி, இந்த மாதிரி இன்னும் 4 நாள் காய்ஞ்சால் இந்த வருஷம் பஞ்சந்தான். இப்பவே விளைச்சல் ஒன்றுக்கு பாதித்தான் எதிர்பார்க்கலாம் என்றான் நல்லான். இப்படியே இருந்து விடாதுப்பா, பகவான் கிருபை பண்ணுவார், மழை சீக்கிரம் வரும் என்றார் சம்பு சாஸ்திரியர். மழை எங்கே வரப்போறதுங்க இந்த ஐயமார் பண்ணுகிற அக்கிரமத்தில் என்றான் நல்லான். ஊரிலே அந்த வருஷம் மிராசுதாரர்களுக்கும் குடியானவர்களுக்கும் மனைக்கட்டு சண்டை ஏற்பட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்து கொண்டிருந்தது. இந்த கோபத்தை தான் நல்லான் அப்படி வெளியிட்டான். அப்படி சொல்லாதே நல்லான், ஔவையார் என்ன சொல்லியிருக்கார்? நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. அந்த மாதிரி நீ தான் நல்லவனாச்சே, உனக்காகத்தான் மழை பெய்யட்டுமே. நல்லான் சிரித்துவிட்டு, என் பேர் தானுங்க நல்லான், உண்மையிலேயே நான் ரொம்ப பொல்லாதவனுங்க. ஒருவேளை உங்கள் தர்ம குணத்துக்காக மழை பெஞ்சால்தான் பெஞ்சது. ஏங்க, மகாபாரதத்தில் விராட பர்வம் வாசிச்சா மழை வரும் என்கிறார்களே என்றான். ஆமாம்ப்பா நல்லான், நம் தேசத்து பெரியவர்கள் அப்படி நம்பிக்கை வைத்திருந்தார்கள். இந்த நாளில் அதையெல்லாம் யார் நம்புகிறார்கள்? இருந்தாலும் நான் கூட இன்னைக்கு ராத்திரி விராட பர்வம் வாசிக்கலாம்னு நினைச்சுண்டு இருக்கேன் என்றார் சாஸ்திரியர். சம்பு சாஸ்திரியார் விராட பர்வம் வாசித்ததனால் தானோ என்னவோ நமக்கு தெரியாது. மறுநாள் மாலை கீழ்திசையில் இருண்ட மேகங்கள் திரண்டு எழுந்தன. மத்தியானத்திலிருந்தே கம்மென்று மிகவும் இறுக்கமாயிருந்தது. ஒருவேளை மழை வந்தாலும் வரும் என்று ஜனங்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். கிழக்கே மேகம் திரளுகிறது என்று அறிந்ததும் எல்லோரும் வீதியில் வந்து பார்க்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே மேகங்கள் அதிவேகமாக பரவி 4 திசைகளையும் மூடிக்கொண்டன. காது செவிடுபடும்படியாக இடி இடித்தது. மின்னல் ஒரு திசையின் அடிவாரத்தில் கிளம்பி கண்ணை பறிக்கும் ஒளியுடன் வானத்தை குறுக்கே கடந்து சென்று இன்னொரு திசையின் அடிவரையில் சென்று மறைந்தது. பிறகு மழை பெய்ய தொடங்கியது. மழை என்றால் எப்பேற்பட்ட மழை! பிரளய காலத்து மழை என்று தான் சொல்ல வேண்டும். ஆரம்பத்தில் படபடவென்று பெரிய பெரிய மழை துள்ளிகள் விழுந்தன. சில நிமிஷத்துக்கெல்லாம் வானத்துக்கும் பூமிக்கும் ஒரே தாரையாகிவிட்டது.
பாபநாசம், சிவசமுத்திரம் முதலிய இடங்களில் மலையிலிருந்து அருவி விழுவதை பார்த்திருக்கிறீர்களா? அந்த மாதிரியாக மேகமாகிய மலை முகட்டிலிருந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான கண்ணு கெட்டிய தூரம் பரவிய அருவி விழுவது போலவே தோன்றியது. அன்றிரவெல்லாம் இடைவிடாமல் அப்படி பெய்து கொண்டிருந்தது. தாலுகா கச்சேரியில் வைத்திருக்கும் மழை அளக்கும் கருவி அன்று ராத்திரி 8 அங்குல மழை காட்டியதாக பிற்பாடு தெரிய வந்தது. பஜனை. அக்ரஹாரத்தில் மேலண்டைப்புறத்தில் பெரிய தெருவையும் சின்ன தெருவையும் சேர்க்கும் பாதை ஒன்று இருந்தது. அந்த பாதைக்கு மேற்கே விசாலமான படித்துறை குளம் காணப்பட்டது. குளத்தின் வடகரையில் பாதையையொட்டி பஜனை மடம் இருந்தது. அந்த பஜனை மடத்தில் அன்று இரவு 7 மணிக்கு ஜனங்கள் வந்து கூட ஆரம்பித்தார்கள். சங்கர நாராயண தீட்சிதர், சாமாவையர், சாமா ஐயர், ரமணி ஐயர், ராமையா வாத்தியார், முத்துசாமி ஐயர் எல்லோரும் வந்தார்கள். குழந்தைகளும் ஸ்திரீகளும் கூட சிலர் வந்து சேர்ந்தார்கள். சங்கர தீட்சிதர் வந்ததும் கையில் ஒரு ஓட்டை விசிறியுடன் சம்பு சாஸ்திரியிடம் வந்து, ஏங்கானோ சாஸ்திரி, ரொம்ப இறுக்கமாயிருக்கே, வேர்க்கிறதோ இல்லையோ என்று கிருத்தக்காக சொல்லிக்கொண்டு சாஸ்திரியின் மேல் வீசினார். இந்த மாதிரி விளையாட்டுக்கெல்லாம் சாஸ்திரியின் பதில் புன்னகைத்தான். அந்த பதிலையே இப்போதும் அளித்தார். உடனே தீட்சிதர், ஓய், இன்னைக்கு திவ்ய நாம சங்கீர்த்தனம் எல்லாம் வைத்து கொள்ள வேண்டாம். சீக்கிரமாய் உட்கார்ந்தபடியே 4 பாட்டு சொல்லி பஜனையை முடிச்சிடும். மழை பலமாய் பிடிச்சுக்கிறதுக்கு முன்னாலே அவாவால் வீட்டுக்கு போய் சேரலாம் என்றார். அப்படித்தான் உத்தேசம் பண்ணியிருக்கேன். இந்த மழையிலே நீங்களெல்லாம் வந்தேலே, அதுவே பெரிய காரியம் என்றார் சாஸ்திரியார். ஆனால் சங்கர தீட்சிதரின் எண்ணம் பலிக்காமற் போவதற்கு தானோ என்னவோ, பஜனையை ஆரம்பித்த சற்று நேரத்திற்கெல்லாம் மறுபடியும் மழை பலமாய் பிடித்து கொண்டது. பஜனை மடத்தின் சுவர்களின் மீதும் கதவுகளின் மீதும் மழையும் புயலும் தாக்கிய போது உண்டான சப்தம் பஜனையின் சப்தத்தையும் மூழ்க அடிப்பதாய் இருந்தது. இடையிடையே கதவுகள் படீர் படீர் என்று சப்தத்துடன் திறப்பதும் மூடுவதுமாய் இருந்தன. அதே சமயத்தில் சம்பு சாஸ்திரியின் வீடும் அல்லோல் கல்லோல் பட்டு கொண்டிருந்தது. அடிக்கடி திறந்து கொண்ட ஜன்னல் கதவுகளின் வழியாக காற்றும் மழையும் புகுந்து அடித்தன. அந்த வருஷம் கல்யாண சந்தடி காரணமாக சாஸ்திரியாரின் வீடு ஓடு மாற்றப்படவில்லை. இதனால் சில இடங்களில் ஏற்கனவே சொட்டு சொட்டென்று சொட்டி கொண்டிருந்தது. இப்போது அடித்த பெருங்காற்றிலும் மழையிலும் ஓடுகள் இடம்பெயர்ந்தபடியால் சில இடங்களில் தண்ணீர் தாரை தாரையாக கொட்டிற்று.
பாவம் சாவித்திரி சுண்டல் எடுத்துக்கொண்டு போவதற்காக வந்தாள். வீட்டு சாமான்கள் நனையாமல் காப்பாற்றுவதற்காக பெருமுயற்சி செய்தாள். முகத்தில் வந்து அடித்த மழையை பொருட்படுத்தாமல் ஜன்னல் கதவுகளை சாத்தினாள். அப்பாவின் புஸ்தகங்கள், கணக்கு நோட்டுகள் முதலியவற்றை எடுத்து பத்திரப்படுத்தினாள். ஜலம் தாரையாக கொட்டிய இடங்களில் அண்டா, தவளை முதலிய பெரிய பாத்திரங்களை கொண்டு வைத்தாள். தரையிலும் தேங்கியிருந்த ஜலத்தை விளக்கு மாற்றால் பெருக்கி தள்ள முயன்றாள். அந்த சமயத்தில் அவளுடைய மனம், தீபாவளிக்கு இவாள் வரப்போது இப்படியே மழை கொட்டின்னு இருந்தா என்ன பண்ணுறது? இந்த வீட்டை பார்த்துட்டு பரிகாசம் பண்ணுவாளே, அதற்குள்ளே மழை நின்று போகணுமே சுவாமி என்று வேண்டிக் கொண்டிருந்தாள். அந்த சமயம் மங்களம் சமையல் அறையிலிருந்து கையில் ஒரு கிழிசல் குடையுடன் வந்து, ஏண்டே சாவித்ரி, உங்கள் அப்பா கிட்ட சொல்லி இந்த குடையை ரிப்பேர் பண்ணி வைக்கிறது கூட விதி இல்லையா? பாக்கியெல்லாம் மட்டும் வாய் கிழியறதே என்று சொல்லி குடையை தொப்பென்று கீழே எறிந்தாள். பகவானுடைய பக்தியில் ஈடுபட்டவர்கள் தங்களுடைய குடும்பம் காரியங்களை சரியாக கவனிப்பதில்லை என்பது நமது நாட்டில் தொன்று தொட்டு சம்பிரதமாய் இருந்து வந்திருக்கிறது. அந்த பரம்பரையில் வந்த சம்பு சாஸ்திரி மட்டும் இந்த வழக்கத்துக்கு விரோதமாய் இருக்க முடியுமா என்ன? ஆகவே மங்களம் அவர் மேல் எரிந்து விழுவதற்கு காரணம் இல்லாமற் போகவில்லை. உடைப்பு. இரவு சுமார் 8 மணிக்கு நல்லான் தன்னுடைய வீட்டில் கோரைப்பாயை விரித்து அதில் படுத்து கொண்டான். தூக்கம் என்னமோ வரவில்லை. பஜனை மடத்துக்கு போய் பஜனை கேட்கலாம் என்று ஒரு கணம் நினைத்தான். அப்புறம் இந்த மழையிலே யார் போறது என்று எண்ணினான். இரவு பூராவும் இப்படியே மழை பெய்ததால் வயல்களில் எல்லாம் ரொம்ப ஜலம் கட்டி நிற்கும். அதிகாலையில் எழுந்து போய் வடிய விட வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டான். ஆனால் வாய்க்கால்களில் ஜலம் ததும்ப போய்க் கொண்டிருந்ததால் எப்படி வடிய விடுகிறது என்று யோசனை உண்டாயிற்று. விராட பர்வம் படித்தால் மழை வரும் என்பது போல் மழையை நிறுத்துவதற்கும் ஏதாவது வழி இருக்கிறதா என்று சாஸ்திரியாரை கேட்க வேண்டும் என எண்ணினான். அப்போது நல்லானுடைய பாம்பு செவியில் மழையின் சோ என்று சத்தத்தையும் காற்றின் விர் என்ற சப்தத்தையும் தவிர வேறு ஏதோ ஒரு சப்தம் கேட்டது. அது ஜலம் கரையை உடைத்து கொண்டு பாயும் சப்தம் என்று அவனுக்கு தெரிந்து போயிற்று. உடனே குடமுருட்டியின் குத்தல் ஞாபகம் வந்தது. அவ்வளவுதான். போர்த்தி கொண்டிருந்த துப்பட்டியை எடுத்து வீசி போட்டுவிட்டு அவசரமாய் எழுந்தான். ஓலைக்குடையை எடுத்து தலையில் மாட்டிக்கொண்டு அந்த சொட்டுகிற மழையில் மின்னல் வெளிச்சத்தின் உதவியினால் சேரியை நோக்கி விரைந்து சென்றான். நல்லான் தட்டு தடுமாறி 2-3 இடத்தில் தடுக்கி விழுந்து எழுந்திருந்து கடைசியாக சேரியை அடைந்தபோது சேரி அல்லோல் கோலப்பட்டு கொண்டிருந்தது. காலையில் மண்ணை வெட்டி வரப்பு போட்டு கொண்டிருந்தார்கள் அல்லவா, அந்த வரப்பெல்லாம் போய்விட்டது.
ஒரே வெள்ளமாக ஜலம் சேரியில் புகுந்து கொண்டிருந்தது. மழை, காற்று, பாய்கின்ற ஜலம் இவற்றின் ஹோ என்று இரைச்சலுக்கு இடையிடையே, ஐயோ குழந்தையே காணோமே, ஏ குட்டி எங்கடி போயிட்ட, ஆயா ஆயா, ஐயோ ஆயா போயிட்டாலே, அடே கருப்பா, ஐயோ என்று ஆடு போயிடுச்சே என்று இந்த மாதிரியான பரிதாபமான அலறும் குரல்கள் தீனஸ்வரத்தில் கேட்டன. மின்னல் வெளிச்சத்தில் நல்லானை பார்த்ததும் சேரி ஜனங்கள் வந்து அவனை சூழ்ந்து கொண்டார்கள். ஐயோ சுவாமி, குடிமுழுகி போச்சுங்களே, குடமுருட்டி உடைப்பு எடுத்துக்கிட்டதே, நாங்கள் என்ன செய்வோம், எப்படி பிழைப்போம் என்று கத்தினார்கள். நல்லான் உரத்த குரலில், அடே நீங்கள் எல்லோரும் ஆம்பளைகள் தானடா, உடைப்பு எடுத்தா ஓடிப்போய் மண்ணை கிண்ணை கொட்டி அடைக்கிறதுக்கு பார்க்காம பொம்பளைங்க மாதிரி அழுதுகிட்டே நிற்கிறீங்களேடா என்றான். உடைப்பையாவது அடைக்கவாவது, கிட்ட ஆள் அண்ட முடியாதுங்க, அவ்வளவு பெரிய உடைப்பு சாமி என்றான் தலைவாரி வீரன். குடிசையெல்லாம் விழுந்து எல்லாம் பாழை போச்சுங்க, இனிமே உடைப்பை அடைச்சுதான் என்ன பிரயோஜனம்? புள்ளை குட்டிகளை காப்பாத்துறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க என்றான் இன்னொருவன். புள்ளை குட்டி போனாலும் பரவாயில்லை, ஆடு மாடெல்லாம் இருந்த இடம் தெரியலேங்களே என்றான் மூன்றாவது ஆள். அப்போது இடி முழக்கத்துடன் பளீரென்று மின்னிய மின்னலின் வெளிச்சத்தில் நல்லானுக்கு முன்னால் ஒரு கனப்பொழுது தோன்றிய காட்சி அவனுடைய நெஞ்சை பிளப்பதாய் இருந்தது. கொஞ்ச தூரத்தில் குடமுருட்டியின் கரை உடைத்து கொண்டு ஜலம் ஒரே நுரைமயமாக பாய்ந்து கொண்டிருப்பதையும், சேரியெல்லாம் ஜலம் புகுந்திருப்பதையும், குடிசைகள் இடிந்து விழுந்து கொண்டிருப்பதையும், பெண் பிள்ளைகளும் பிள்ளை குட்டிகளும் அலறுவதையும் அவன் அந்த ஒரு க்ஷண நேரத்தில் காட்சியில் கண்டான். உடனே அவன் ஆவேசம் வந்தவனைப் போல், அட பாவிகளா, தடி பசங்கள் மாதிரி சும்மா நிற்கிறீங்களேடா, இன்னும் கொஞ்சம் நாழி போனா அத்தனை பேரும் வெள்ளத்தில் போயிடுவாங்களே, ஓடுங்க ஓடுங்க, பொம்பளைங்களை எல்லாம் சேர்த்து பிள்ளை குட்டிங்களோட அக்ரகாரத்துக்கு ஓட சொல்லுங்க என்றான். அடைக்கலம். அன்றிரவு சுமார் நடுநிசிக்கு சம்பு சாஸ்திரியாரின் மாட்டு கொட்டகையில் ஒரே கலகலப்பாய் இருந்தது. அந்த கொட்டகை நாலு பக்கமும் தாழ்வாரமும் நடுவில் பெரிய முற்றமுமாக அமைந்தது. ஒரு தாழ்வாரத்தில் நெல் குதிர்கள் வைத்திருந்தன. மற்ற மூன்று தாழ்வாரங்களில் எப்போதும் மாடு கட்டியிருப்பது வழக்கம். இன்று மேலாண்டை தாழ்வாரத்திலேயே கொண்டு வந்து நெருங்கியடித்து கட்டியிருந்தார்கள். மாடுகளுக்கும் பாஷை உண்டு, அவை ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்ளும் என்று சொல்வது உண்மையானால் சம்பு சாஸ்திரியாரின் மாடுகள் அப்போது பின்வருமாறு தான் பேசிக்கொண்டிருந்திருக்க வேண்டும். ஆமாம், இந்த மனுஷ பிராணிகளைப் போல சுயநலம் பிடித்த பிராணிகள் நான் பார்த்ததே இல்லை. ஏற்கனவே மழையிலும் குளிரிலும் அவசரப்படுகிறோம். பாதி நிசிக்கு வந்து நம்மை தூக்கத்திலிருந்து எழுப்பி தொந்தரவு செய்கிறார்களே, தொந்தரவு செய்கிறார்களே.
முற்றத்தின் வழியாக வந்தபோது மேலே மழை பெய்ததில் சொட்ட நனைந்து போனேன். உனக்கென்ன கேடு? என் குழந்தைக்கு உடம்பு குளிரினால் நடுங்குகிறது பார். உங்கள் கஷ்டத்தையே நீங்கள் சொல்கிறீர்களே தவிர அந்த மனுஷர்களின் அவசையை பார்க்கவில்லை. முற்றத்தில் சற்று நனைந்ததற்கு இப்படி புகார் செய்கிறீர்களே, இவர்கள் ஆற்றங்கரை மேட்டிலிருந்து நனைந்து கொண்டே வந்திருக்கிறார்களே. ஆமாம், இவர்கள் எதற்காக அங்கிருந்து ஓடி வந்திருக்கிறார்கள்? இது தெரியாதா? இவர்கள் இருந்த கூரை குச்செல்லாம் மழையிலே விழுந்திருக்கும். நம்மை போல் இந்த ஜனங்களுக்கு ஓடு போட்ட வீடு இருக்கிறதா என்ன? அதற்காக பிச்சைக்காரன் குடிசையிலே சனீஸ்வரன் புகுந்தாற்போல் இவர்கள் நம்முடைய இடத்தை பங்கு போட்டுக்கொள்ள வந்து விட்டார்களாக்கும். காலையிலே எஜமான் வரட்டும், அவரிடம் நான் புகார் சொல்கிறேனா இல்லையா பார். இவர்களாக ஒன்றும் வந்திருக்க மாட்டார்கள், எஜமான் சொல்லித்தான் வந்திருப்பார்கள். போகட்டும், இவர்கள் வந்தது தான் வந்தார்கள், நம்முடைய இடத்தையும் பிடுங்கிக் கொண்டார்கள். எதற்காக இப்படி கூச்சல் போடுகிறார்கள்? இறையாமல் இருந்து தொலைந்தால் நாம் தூங்கலாம் அல்லவா? ஓஹோ, உனக்கு அது தெரியாதா? மனுஷ ஜாதியினிடத்தில் அதுதான் பெரிய குறை. அவர்களுக்கு சத்தம் போடாமல் பேசவே தெரியாது. அவர்கள் மேல் குற்றமில்லை, சுவாமி அப்படி அவர்களை படைத்து விட்டார். மேற்கண்டவாறு மாடுகள் நிஜமாகவே பேசிக்கொண்டனவா என்று நமக்கு தெரியாது. ஆனால் அப்போது உண்மையில் கீழண்டை தாழ்வாரத்தில் மட்டும் கூச்சல் பலமாகத்தான் இருந்தது. சேரி ஜனங்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அவ்வளவு பேரும் அங்கே இருந்தார்கள். சிலர் துணிகளை உலர்த்தி கொண்டிருந்தார்கள். சிலர் பசியினால் கத்திய குழந்தைகளை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தார்கள். பட்டிக்காரன் நல்லானும் அங்கே காணப்பட்டான். அவன் ஒரு குதிரையின் இடுக்கிலிருந்து பெரிய சாக்கு சுருள் ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்து, ஏ பிள்ளைகளா, குழந்தைகளை கொன்னுடாதீங்க, தலைக்கு ஒரு சாக்கை விரிச்சு போடுங்க என்றான். தீக்ஷிதர் சபதம்.